அநேக பிள்ளைகளுக்கு குழந்தை இல்லை அப்படின்னும் போது எந்த விதத்துலையும் கட்டின கணவன் வந்து மனைவி துக்கப்படுத்த மாட்டாங்க, உனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே அன்னாளை துக்கப்படுத்துகிறவர்கள் யார் என்று சொன்னால் அன்னாளை சுற்றி இருந்தவர்கள். என்ன துக்கப்படுத்துகிறாங்க? எனக்கு குழந்தை இருக்குது, உனக்கு குழந்தை கிடையாது. இவங்க இப்படி சொல்ல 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 அன்னாளுக்குள்ள மிகப்பெரிய ஒரு மனவேதனை. அன்னாளுக்கு குழந்தை கிடையாது. அன்னாள் ஒரு பொருத்தனை பண்றாங்க, ஆண்டவரே நீர் எனக்கு ஒரு குமாரனை தருவீரானால் அவனை உமக்காக ஒப்பு கொடுக்கிறேன், ஒருபோதும் அவன் மேல் சவரக்கண் கத்தி படுவதில்லை. அன்னாளின் பொருத்தனை ஒரு நாள் கர்த்தர் நினைத்தார், ஆண் பிள்ளையை கொடுத்தார். அந்த அம்மா பொருத்தனை செய்தது போலவே கர்த்தருடைய சமூகத்தில் கொண்டு போய் ஆண்டவருக்காக அவனை அர்ப்பணித்தார். பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணாங்க. எப்போ பொருத்தனை பண்ணாங்கன்னா இல்லாமையில ஜெபம் பண்ணாங்க. இல்லாமையில பண்ண பொருத்தனை இப்போ அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ அவங்க நினைச்சிருந்தா எனக்கு தான் ஆண்டவர் குழந்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு என்ன பண்ணியிருக்கலாம், தைரியமாக அந்த பொருத்தனையை நிறைவேற்றாமல் இருந்திருக்கலாம். ஆனால் பொருத்தனையிலே உண்மை உள்ளவர்களை கர்த்தர் மென்மேலும் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார்.